நாடு முழுவதும் சுமார் அறுபது சதவிகித பொறியாளர்கள் ஆண்டுதோறும் வேலையில்லாமல் தவிப்பதாக அகில இந்திய தொழில்நுட்ப கவுன்சில் அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டுள்ளது.
இது தொடர்பாக செய்தி வெளியிட்டுள்ள கவுன்சில், சுமார் இருபது லட்சம் பொறியாளர்கள் ஆண்டுதோறும் வேலையின்றி தவிப்பதாக தெரிவித்துள்ளது. முறையற்ற கல்லூரி நிர்வாகம், அடிப்படை வசதியின்மை, தகுதியற்ற ஆசிரியர்கள் உள்ளிட்டவைகளால் பொறியியல் படிப்பின் தரம் குறைந்து வருவதாகவும் அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது.
இன்ஜினியரிங் படிக்க போது காலேஜில் இருக்க சப்போர்ட் வந்து வேலை வேலையில் ஜாயின் பண்ணுற இடத்துல அவங்க என்னென்ன எதிர்பார்க்குறாங்க, அது உள்ள அதுக்குள்ள ட்ரைனிங் அவங்க கொடுக்கணும், ப்ரொவைட் பண்ணியிருக்கணும். அப்போ அந்த ட்ரைனிங்லாம் கொடுத்தா தான் அவங்க நாளைக்கு ஒரு கம்பெனியில் போய் உட்கார போது அவங்களால உடனே ஜாபில் சேர முடியும்.
அவங்க டெக்னிக்கல் ஸ்கில்லை நல்லா கெயின் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கண்டிப்பாக வேலை இருக்க போகுது. இப்போ எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் என்ன எதிர்பார்க்குறாங்க, அவங்களுக்கு டெக்னிக்கலாக ஒர்க் தெரியணும், அதுதான் எதிர்பார்க்க போகிறாங்க. டெக்னிக்கலாக நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கொடுக்க போகிறாங்க. வேலை இல்லைன்ற பிரச்சனையே வராமல் போயிடும். இப்போ இந்தியாவில் வந்து டெவலப் ஆகிக்கிட்டே இருக்குது, நிறையா கண்ட்ரிஸ் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் டெக்னிக்கலாக ஃபிட்டாக இருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும்.
பொறியியல் கல்விக்கான நுழைவுத் தேர்வுகளை தரமாக மாற்றுவதும் ஒரே தேர்வு என்ற முறையில் தரமான வழிமுறைகளை கையாள்வதுதான் சிறந்த பொறியாளர்களை உருவாக்கும் என்றும் அகில இந்திய தொழில்நுட்ப கவுன்சிலின் உயரதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் வருங்காலத்தில் எடுக்கப்படவுள்ள கடுமையான நடவடிக்கைகள் இந்த நிலையை மாற்றும் எனவும் அவர்கள் தெரிவித்தனர்.